அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஐந்தாவது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த ஆவணி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை மாத கிரகமான சூரியன் சிம்ம ராசியிலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். ஆவணி மாதம் பத்தாம் தேதி சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவானும், ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாயும் பெயர்ச்சி ஆகிறார்கள். ஆவணி மாதம் ஆறாம் தேதி சிம்மராசியிலிருந்து கடகராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி வக்கரகதியில் பின்னோக்கி வந்துவிட்டு ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தியாகி ஆவணி பத்தொன்பதாம் தேதி மீண்டும் சிம்மராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி, கன்னிராசியில் கேது. சந்திரபகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து இந்த ஆவணி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆவணி மாதம் ஒம்பது நவகிரகங்களும் நட்சத்திர பாத சாரம் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த அமைப்பு வந்து எல்லா ராசிக்காரர்களுக்குமே கிடுகிடு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தர கிரக பலம் உண்டு. அதனால் வந்து எல்லாத்துக்குமே ஆசைப்படலாம். ஆவணி மாத கோச்சார பொது பலன் காணும்போது தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்குள் குழப்பங்கள், சண்டைகள் அதிகமாகும். தங்கம் வெள்ளி விலை இந்த மாதம் வந்து சற்று விலை குறையும். காய்கறி விலை இந்த மாதம் வந்து சற்று விலை உயரும். வண்டி வாகனம் கனரா தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். ரியல் எஸ்டேட் துறையிலிருந்து வந்த பாதிப்புகள் இந்த மாதம் குறையும். மழை பலன் பார்க்கும்போது ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை மேகாதிபதி சுக்கிர பகவான் சிம்மராசியில் அமர்ந்திருக்கும் போது மேகங்கள் சிங்கம் போல் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழிய வாய்ப்புண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதி கன்னிராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது சுக்கிர பகவான் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேரும்போது ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மழை அளவு சற்று குறையும். மேச ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கோச்சார பொது பலன் பார்க்கும்போது ராசிக்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராசிநாதனும் பாக்கியாதிபதியும் இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு கையில் சேமித்த பணம் இருந்துச்சுன்னா ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்குள் தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ அஞ்சு பவுனோ தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். நல்ல வண்டி வாகனம் வாங்கலாம். நிலம் பூமி அசையா சொத்து வாங்கும் யோகம் உண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை செவ்வாய் சனி பார்வையில் புதன் சுக்கிரன் சூரியன். ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டிலே ஆட்சி பலம் பெற்றிருப்பது எல்லா வருடமும் ஆவணி மாதம் மேச ராசி அன்பர்களுக்கு நல்லது. உங்களுடைய மன எண்ண ஆசைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஐந்தாம் வீட்டிலே ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வம்ச விருத்தி ஏற்படும். திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் முதல் தரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தரமாக இருந்தாலும் சரி, வரன் செட் ஆகும். திருமணம் செய்து கொள்ளலாம். உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் வளர்ந்து பெரியவர்களாக இருக்கிறார்கள் என்றால், அரசு காரியங்கள் மூலம் ஆதாயம் எதிர்பார்க்கிறார்கள் என்றால் அரசு வழியில் நன்மை உண்டு. பிள்ளைகளுக்கு நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம், பூர்வீக சொத்துக்கள் வழியில் நல்ல வளர்ச்சி மேச ராசி என்பவர்கள் இந்த ஆவணி மாதம் எதிர்பார்க்கலாம். ஐந்தாவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் வரும். உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது நல்லது. ஐந்தாவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஆறாம் வீட்டின் அதிபதி புதன் வந்து வக்கரகதியில் வருகிறார். பங்காளிகளிடம், சித்தப்பா பெரியப்பாவிடம், உங்கள் வீட்டிற்கு உங்கள் நிலத்திற்கு பக்கத்துக்காடு பக்கத்து நிலத்துக்காரர்களிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் மேச ராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது புதனும் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் பகை விரோதம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. மேச ராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது வந்து மிக அற்புதமான அமைப்பு. லாபஸ்தானாதிபதி லாபத்திலே இருக்கும்போது அவர் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். தொழில் வேலையில் சற்று கூடுதல் உழைப்பு இருக்கும். கஷ்டப்பட்டு நேரங்காலம் பார்க்காம உழைக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற வருமானம், தன லாபம் சனி பகவான் வந்து கொடுத்தே தீர்வார். கோச்சாரத்திலே பதினோராவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது அசையா சொத்து யோகம் மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கு கிடையாது. சூரியன் சந்திரன் செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு இந்த அமைப்பு பெரும்பாலும் இல்லை.
உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் ஒரு நாற்பது வயதுக்கு மேலே செவ்வாய் திசையில் நிலபுல சொத்து சேர்க்கை உண்டு. மற்றபடி பெரும்பாலும் மேச ராசி அன்பர்களுக்கு சூரியன் சந்திரன் செவ்வாய் திசை மன அழுத்தங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் சொந்த பந்த உறவுகளிடம் பகை விரோதங்களையும் ஏற்படுத்துகிறது. பதினோராவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது கண்டிப்பாக ஒரு ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒரு வீட்டு மண்ணாச்சும் வாங்கி போடுவீங்க. அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகளை சனி பகவான் வந்து கண்டிப்பாக கொடுப்பார். தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். பதினோராவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது கெட்ட வழியில் கெட்ட வழியில் கெட்ட பழக்க வழக்கங்களால் உங்கள் பெயர் கெட்டு, மதிப்பு கெட்டு, மரியாதை கெட்டு குடும்பம் பிரியக்கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டுவிடும். இதையும் மேசராசி என்பவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேசராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து பெரும்பாலும் கொஞ்சம் தூரமாக விட்டு போயிட்டார். உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகும்போது மேச ராசி என்பதற்கு நவாம்ச கட்டத்தில் ஏழாவது வீட்டிற்கு ராகு வருவது போல் கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் ஆண் பெண் நண்பர்கள் சேர்க்கையெல்லாம் உண்டு. அது வந்து தவறான வழியில் செல்லாமல் மேசராசி என்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடம் செல்கிறார். கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து நேச நிலையில் சுக்கிரன் செல்லும்போது பெரும்பாலும் கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் கொஞ்சம் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி சண்டை சச்சரவு, ஒருவர் பேச்சை ஒருவர் கேட்காத மாதிரி வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஏழாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அல்லது வாழ்க்கை துணைக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு வரத்துக்கான வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணை வழியிலோ உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களிடமோ வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஆறாவது வீட்டிலே சுக்கிரன் கேது கூட்டணி சேர்ந்திருக்கும் போது குரு பார்வையும் செவ்வாய் பார்வையும் விழுகிறது. தனஸ்தானத்திலே தனக்கரகன் அமர்ந்திருக்கும் போது பணவரத்து உண்டு. பணவரத்து இந்த மாதம் உங்கள் தேவைக்கு மீறி பணம் வரும். கை செலவுக்கு இல்லைங்காத பணம் மேச ராசி என்பதற்கு உண்டு. எலக்ட்ரானிக் பொருட்கள் வீட்டில் வந்து ஒன்று ரெண்டு பழுதாகும், ரிப்பேர் பண்ணுற மாதிரியான நிலை இருக்கும். வண்டி வாகனங்கள் கொஞ்சம் வந்து செலவு பழுதாகி செலவு வைக்கக்கூடிய நிலையாகும் மேச ராசி என்பதற்கு இருக்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஆறாவது வீட்டிலே கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்கள் கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. வயது பெரியவர்களிடம் மதிப்பு மரியாதையாக பேசுங்க. வாடா போடா அப்படின்னு மரியாதை இல்லாமல் பேசாதீங்க. இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். வார்த்தையில் மட்டும் பேச்சில் மட்டும் மேச ராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும். மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு அமர்ந்திருக்கும் போது பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியானவர் குரு. சுபகாரியங்கள் நடத்தி வைக்கப் போகிறார். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு வரன் பார்க்கலாம். ஆறாவது வீட்டிலே களத்திரக்காரகன் அமர்ந்திருக்கும் போது இந்த மாதம் வந்து வரன் பார்க்கலாம். செட் ஆச்சுன்னா ஐப்பசி மாதம் திருமணம் செய்து கொள்ளலாம். இரண்டாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருப்பது தடையின்றி பணம் வரும், பண வரத்து உண்டு. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி மேசராசி அன்பர்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். ஆவணி மாதம் பத்தாம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு ராசிநாதன் செல்கிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் வந்து பகை விரோதம் போட்டி போடாமல் மேச ராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. மற்றபடி நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் தைரியமாக முயற்சி செய்யலாம். உங்களுக்கு உடனுக்குடன் வெற்றியை தரும். தந்தையிடம் நீங்கள் வந்து எக்கடாவிடம் பேசக்கூடாது. தந்தையிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். செவ்வாயினுடைய நேர் ஏழாம் பார்வை ஒன்பதாம் வீட்டின் மேல் விழும். தந்தை தந்தை வழி உறவுகளிடம் மேச ராசி அன்பர்கள் பெரும்பாலும் மதிப்பு மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். மேச ராசிக்கு ஆறாவது வீட்டிலே கேது சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சிலருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை, பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. மற்றபடி பெரிய அளவு கேது பகவானால் மேச ராசி அன்பர்களுக்கு தொந்தரவுகள் இல்லை. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.